வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்கள் குண்டுகட்டாக கைது, Ribbon Maaligai முன் பரபரப்பு. சென்னையில் உள்ள 5 மற்றும் 6 2 மண்டல தூய்மை பணிகளை தனியாருக்கு விட்டதை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் மாளிகையில் கடந்த 14 நாட்களாக தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர். அமைச்சர் சேகர்பாபு, KN Nehru, mayor Priya உள்ளிட்டோர் தூய்மை பணியாளர்கள் போராட்டக்குழு நடத்திய பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து போராட்டம் தொடரும் என போராட்டக்குழு அறிவித்தது. இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக குண்டுகட்டாக போலீசார் கைது செய்தனர். தங்கள் உரிமைகளை கோரி தொழிலாளர்கள் முழக்கங்களை எழுப்பியபடி இருந்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இரவோடு இரவாக காவல்துறை நடத்திய இந்த அப்புறப்படுத்துதல் முற்றிலும் சட்டத்திற்கும் நியாயத்திற்கும் புறம்பானது மட்டுமல்ல, மனித உரிமை மீறலுமாகும். CPI மாநில செயலாளர் பெ. சண்முகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவும், கைது செய்துள்ளவர்களை விடுதலை செய்யவும், தாக்குதல் நடத்திய காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தியுள்ளது. பணி நிரந்தரம், தனியார்மய எதிர்ப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடிய தூய்மை பணியாளர்கள் மிக கடுமையாக தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு வெவ்வேறு மண்டபங்களில் அடைக்கப்பட்டுள்ளனர். தூய்மை பணியாளர்கள் வேறு எந்த தளத்தில் களத்தில் தம்முடைய போராட்டங்களை தொடர்ந்தாலும் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து துணை நிற்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அறவழியில் போராடும் மக்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை தம் கொடுங்கோன்மை போக்கினை கட்டவிழ்த்தால் மாபெரும் போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்றும் எச்சரிக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். சென்னை மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியாருக்கு கொடுக்கும் முடிவை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கண்டித்துள்ளார். இது தூய்மை பணியாளர்களின் வாழ்க்கையை பாதிக்கும் செயல் என்றும் அவர் கூறியுள்ளார். கடைக்கோடி பணியில் இருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு கரம் அளித்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தவும், கைது செய்யப்பட்டுள்ள தூய்மை பணியாளர்களையும் அவர்களுக்காக போராடிய ஜனநாயக சக்திகளையும் விடுவிக்க தமிழ்நாடு முதல் அமைச்சர் அவர்கள் இப்பிரச்சினையில் நேரடியாக தலையிட்டு சுமூக தீர்வு காண வேண்டுகிறேன். தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவத்துக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம். தூய்மை பணியாளர்களை அடக்கி ஒடுக்கியது ஈவு இரக்கமற்ற செயல், டிடிவி தினகரன் கண்டனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.